السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في محكم التنزيل والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, மிகுந்த மரியாதைக்குரிய இஸ்லாமிய மார்க்க அறிஞர் பெருமக்களே, இறையல்ல நிர்வாக பெருமக்களே, அருமையான சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹுவின் மாபெரும் கிருபையினால் சங்கையான ஒரு சபையிலே அல்லாஹ் நம்மையெல்லாம் ஒன்று சேர்த்து வைத்ததை போன்று மறுமை நாள் ஆகிரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் அமரக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் நம் குடும்பத்தாருக்கும் வருங்கால நம்முடைய சந்ததிகளுக்கும் காலம் சென்ற நம்முடைய முன்னோர்களுக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முழுமையாக தந்தருள் புரிவானாக. இந்த உலகில் வாழும் காலமெல்லாம் அல்லாஹுவிற்கும் அல்லாஹுடைய திருத்தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் முழுமையாக கட்டுப்பட்டு படைத்த இறைவனை மட்டும் நின்று வணங்கி வழிபடக்கூடிய நன்மக்களாக, உடல் ஆரோக்கியத்தோடு வாழக்கூடிய நன்மக்களாக நம்மையும் நம் குடும்பத்தார்களையும் வருங்கால நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, கடந்த 30 ஆண்டு காலமாக இமாமாக நான் பணியாற்றி வருகின்றேன். தமிழகத்தினுடைய பல பகுதிகளுக்கும் இது போன்ற கூட்டங்களுக்கு நான் சென்று வந்தாலும் கூட சங்கரன்கோவில்ல இதுதான் முதல் பேச்சு, என்னுடைய பேச்சு, கன்னி பேச்சு. நான் நினைக்கிறேன் இது நெல்லை மாவட்டமா இருக்கிற வரைக்கும் அல்லாஹ் அந்த வாய்ப்பை எனக்கு தரல. இது தென்காசி மாவட்டமா மாறின பின்னாலதான் அல்லாஹ் எனக்கு நாடி இருக்கின்றான் என்று நான் கருதுகின்றேன். சங்கை வட்டார ஜமாத்துலமா சபைக்கும் இந்த ஜமாத்தினுடைய நிர்வாக பெருமக்களுக்கும் இளைஞர்களுக்கும் ஆரம்பமாக நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அல்லாஹ்வுடைய கிருபையினால மக்ரிப் தொழுத பின்னால அழகான ஒரு கருத்தரங்கம் முழுமையாக நான் கேட்டேன். சந்தோஷம். அதுல இன்னொரு சந்தோஷம் என்ன அப்படின்னா, நான் கொண்டு வந்த குறிப்பை யாருமே தொடல. நான் பயந்துகிட்டே இருந்தேன், நம்ம கருத்தை நம்ம குறிப்பை யார் எடுத்து பேசிடுவாங்களோ, நம்ம சரக்கும் கொஞ்சமா தான் கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு ஒரு பயம். ஆனா யாருமே அதை தொட்டு பேசாமல் அற்புதமான கருத்துக்களை எல்லாம் ஆலிம்கள் எடுத்து வைத்தார்கள். அவர்களுக்கும் ஜஸாக்கல்லாஹு ஹைரா என்று நன்றியை நான் சொல்லிக் கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்றேன். பல இடங்கள்ல இளைஞர்கள் விழிப்புணர்வு கூட்டத்தில் பேசியிருக்கின்றேன். ஆனால் அல்லாஹ்வின் மீது சத்தியமாக சொல்லுகின்றேன், இந்த அளவிற்கு இளைஞர்கள் அந்த சபைகள்ல கூடவே இல்லை. இங்கு அதிகமான இளைஞர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அல்லாஹ் இவர்கள் மூலமாக இந்த தீனை ஹயாத்தாக்க வேண்டும். அல்லாஹுடைய பொருத்தத்திற்கு ஆளான இளைஞர்களாக இந்த இளைஞர்களையும் இவர்களின் சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்க வேண்டும் என்று எல்லோரும் இந்த இளைஞர்களுக்காக நாம் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். அருமையான இளைஞர்களே, இது பயான் இல்ல, ஒரு கருத்துரையாடல். அரபியில ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கதுரு நிஅமத்தி பாத ஜவாலிகா. அருள் கொடைகள் நம்மள்ட்ட இருக்கிற வரைக்கும் அதனுடைய மதிப்பும் மரியாதையும் நமக்கு தெரியாது. நம்மளை விட்டு போன உடனே தான் ஆகா பார்வை போயிட்ட, இளமை போய்விட்டதே, காது கேட்காம போய்விட்டதே, உட்கார்ந்தா எந்திரிக்க முடியலையே, பள்ளிவாசலுக்கு வந்தா சேர தர வழி இருக்குத, இது எல்லாம் எப்ப வரும் அப்படின்னா அந்த அருள் கொடைகள் நம்மள்ட்ட இருக்கிற வரைக்கும் அதனுடைய மதிப்பும் மரியாதையும் நமக்கு தெரியவே தெரியாது. இளமை நம்மை விட்டும் விடைபெற்று சென்ற பின்னால் தான் ஆகா இளமையை நாம் தவற விட்டு விட்டோமே என்று 100க்கு 90% இளைஞர்கள் இன்று அங்கலாய்த்துக் கொள்ளக்கூடிய ஒரு காட்சியினை இன்னைக்கு பரவலாக எல்லா சமுதாயங்களிலும் நாம் பார்த்து வருகின்றோம். அதனால இளமை காலத்தை மிகப்பெரிய ஒரு அருள்கொடையாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இளமை காலத்தில் தான் கண் பார்வை, செவிப்புலன், நம்முடைய உடல் உறுப்புகள், நாம் நாடிய காரியங்களை செய்வதற்குண்டான ஆற்றல் எல்லாமே இந்த இளமை பருவத்தில் தான் அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கின்றார். இளமை என்பது எத்தனை வயசு வரைக்கும் தெரியுமா? டீன் ஏஜ் என்பது 7 ஆண்டுகள். டீன் ஏஜ் என்பது 7 ஆண்டுகள். 13ல ஆரம்பிச்சு 19 வரைக்கும் டீன் ஏஜ் என்று சொல்வார்கள். ஏன்னா ஆங்கிலத்தில் சொல்லி பாருங்க, 13, 14, டீன் டீன் முடிகிறதுனாலதான் அந்த 7 ஆண்டுகளுக்கு டீன் ஏஜ் பருவம் என்று சொல்வார்கள். டீன் ஏஜ் முடிஞ்ச உடனே இளமை பருவம் ஆரம்பம். இளமை பருவம் என்பது 50 வயசு வரைக்கும் இளைஞர்கள் தான். அறிஞர்கள் சொல்லி காட்டுவார்கள், 50 வயது என்பது இளமையின் முதுமை, முதுமையின் இளமை. ஏன்னா அப்பதான் முதுமை ஆரம்பிக்குது. இளமையான முதுமை அப்பதான் ஆரம்பிக்குது. அல்ல 50 வயது வரையிலும் நாம இளைஞர்கள் தான். 25 வயதை கடந்தவர்கள், அதற்கு மேல் கடந்தவர்கள், இன்னும் ஒரு 5 வருஷம் இருக்குது, இளமையை நம்ம பயன்படுத்திக்கணும் அப்படின்னு நம்ம அல்லாஹ்ட்ட என்ன செய்யணும் அப்படின்னா துவா செய்வதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு தந்திருக்கின்ற அருள் கொடைகள் ஒவ்வொன்றை பற்றியும் மறுமையிலே நம்மிடத்தில் விசாரணை செய்வான். இளமையை பற்றி கேட்பான், நம்முடைய பார்வைகளை பற்றி கேட்பான், நம்முடைய செவிப்புலன்களை பற்றி கேட்பான், நம்முடைய கைகால் உறுப்புகள் ஒழுங்காக செயல்படுகின்றதே அதையும் அல்லாஹ் கேட்பான். சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு இரண்டாவது ஜனாதிபதி உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு நாள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, தன்னுடைய சகாக்களோடு ஒரு பாதை வழியாக சென்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் வரலாறுகளிலே பதிவு செய்யப்படுகிறது. ஹதீஸ்ல இருக்கான்னு கேட்கக்கூடாது. ஏன்னா ரசூல்லாவோடு ஹதீஸ் முடிந்து விட்டது. அப்புறமா சரித்திரங்கள்ல தான் நம்ம தேட முடியும். உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலம் பாதையில செல்லும் பொழுது ஒரு வயதானவர் ஒரு தெருவின் ஓரத்தில் படுத்து கிடக்கிறார். அவர்கிட்ட எல்லா வகையான நோயும் இருக்குது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய தோழர்களை பார்த்து சொன்னாங்களா, இவரிடத்திலும் அல்லாஹ் நாளைக்கு கேட்பான், அவருடைய அருள் கொடைகளை பற்றி அல்லாஹ் கேட்பான். அப்ப தோழர்கள் கேட்கிறாங்க, ஜனாதிபதி அவர்களே, எல்லா நோயும் அவர்கிட்ட இருக்குத, இவற்றை ஏன் அல்லாஹ் கேட்பான் அப்படின்னு கேட்கும் போதுதான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், அவர் சிரமம் இல்லாமல் சிறுநீர் கழிக்கிறார். இன்னைக்கு சிறுநீர் கழிக்க முடியல அப்படின்னா ஆயிரக்கணக்கான ரூபாய்கள் செலவு செய்து ஒரு 5 ml வெளியே எடுப்பாங்க. அப்புறமா மறுபடியும் 5 ml எடுக்கிறதுக்கு 1000 ரூபாய் செலவழிக்கணும். நடக்குதா இல்லையா? இதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், கழிவறைக்கு செல்லும் பொழுது கூட இடது காலை முன்வைத்து அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹுபஸி வல் கபாயிசி அப்படிங்கிற துவாவை நாம் ஓதிவிட்டு செல்ல வேண்டும். வெளியே வருகின்ற பொழுது குஃப்ரானக்க, இறைவா உன்னிடத்தில் மன்னிப்பு வேண்டுகிறேன். உள்ள போய் உட்கார்ந்து பாவமா செய்கிறோம் நாம, ஏன் அல்லாட்ட மன்னிப்பு கேட்கிறோம்? இளைய சமுதாயம் சிந்தித்து பார்க்க வேண்டும். உள்ள போய் உட்கார்றோம், வெளியாக வேண்டிய கழிவுகள்லாம் இலகுவாக வெளியாகிறது. அதற்கு அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்த முடியுமா? நிச்சயமாக முடியாது. இறைவா, நீ செய்த அருள் கொடைகளுக்கு, கழிவுகளை வெளியாக்கியதற்கு என்னால நன்றி செலுத்த முடியாது, என் பாவங்களை மன்னித்து விடு அப்படின்னு நம்ம துவா செய்து விட்டு வெளியே வர வேண்டும். ஆனா இன்னைக்கு சில பள்ளிவாசல்களை இளைய சமுதாயம் என்ன செய்யுது தெரியுமா? உள்ள உட்கார்ந்து கேம் விளையாண்டுட்டு இருக்கிறான், உள்ள உட்கார்ந்து போன் பேசிக்கிட்டு இருக்கிறான். ஒரு பள்ளிவாசல் கழிவறையில ஒருத்தன் உள்ள உட்கார்ந்து இருக்கிறான், வெளியே ஒருத்தனுக்கு அவசரம், கதவை தட்டுறான், தண்ணிக்கு தூக்கி ஊத்துறான். உள்ள இருந்து ஒருத்தன் சொல்றான், அவசரப்படாத, நான் வர ஒரு வாரம் ஆகும் அப்படிங்க. இவனுக்கு தூக்கி வாரி போட்டுட்டு கடைசியில பார்த்தா அவங்க உள்ள உட்கார்ந்து போன்ல பேசியிருக்கிறான் எவன்கிட்டயும். அப்ப உள்ள உட்கார்ந்து போன் பேசுவதற்கு தகுந்த இடம் அல்ல. சங்கரன்கோயில் அந்த பழக்கம் இல்லாம இருக்கலாம், அந்த இளைஞர்கள்ட்ட அந்த பழக்கம் இல்லாமல் இருக்கலாம். பெரும்பாலான இளைஞர்கள் கழிவறைக்கு செல்லும் பொழுது செல்லத்தான் கொண்டு போறாங்க. முன்னால சிகரெட்டோடு போவான், தீர்ற வரைக்கும் உட்காருவான். இன்னைக்கு அப்படி இல்லை, சார்ஜ் முடிகிற வரைக்கும் உள்ளேயே உட்கார்ந்துகிட்டு இருக்கிறாங்க சில இளைஞர்கள். இது பெருமானார் காட்டிய வழியா? இதையெல்லாம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு தந்திருக்கின்ற இளமை என்னும் நியமத்தை பற்றி மறுமை நாள்ல விசாரிக்காமல் ஒரு ஸ்டெப்பு கூட நம்மளால் எடுத்து வைக்கவே முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய வார்த்தை அஹ்மது என்ற நூல்ல சகீகான செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சூரத்து தகாசுர் 102வது அத்தியாயம் 8வது வசனத்துல சொல்லுகின்றான், சும்ம லதுஸ்அலுன்ன யௌமைதின் அனின் நயீம். நீங்கள் எல்லோரும் உங்களுக்கு வழங்கப்பட்ட அருள்கொடைகளை பற்றி மறுமை நாளையில் நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு 3 பேர் என்ன செய்றாங்கன்னா பசி தாங்க முடியாம வீட்டை விட்டு வெளியே வராங்க. முஸ்லிம் நூல்ல சகிகான செய்தியாக பதிவு செய்யப்படுகிறார். பசி தாங்க முடியாம அகில உலகத்தின் தலைவர், முதலாவது ஜனாதிபதி, இரண்டாவது ஜனாதிபதி, யாரை பார்த்தால் சைத்தான் தன் தெருவை மாற்றிக் கொள்வானோ, யாருடைய நாவில் அமர்ந்து கொண்டு அல்லாஹ் பேசுகின்றானோ என்று பெருமானார் சொன்னாங்களே, அந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூவரும் வீட்டுல சாப்பாட்டுக்கு வழி இல்லாம மதீனாவுடைய வீதிகள்ல நடமாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஒரு அன்சாரி சாபி வீட்டுக்கு போறாங்க. அவர் இந்த 3 பேரையும் பார்த்துட்டு, இன்றைக்கு மதீனால எங்க வீட்டுக்கு வந்த விருந்தாளிகை போன்று சங்கையான விருந்தாளிகள் யார் வீட்டுக்கும் போயிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு காளை மாட்டை அறுத்து உணவு பரிமாறுகின்றார். பல நாட்கள் பசிக்கு பின்னால் இளைய சமுதாயமே நினைச்சா ரோட்டு ஓரத்து கடையில வாங்கி நாம சாப்பிடுறோம், வீட்டுல போய் சாப்பிடுறோம். என்னைக்காச்சும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகின்றோமா? அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்அமனி வ சகானி அப்படிங்கிற துஆவை நாம் ஓதுகின்றோமா? சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் அதை பற்றி மறுமைகளை கேட்பான். அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அன்சாரி நபித்தோழர் வீட்டுல சாப்பிட்டுட்டு உட்கார்ந்து இருக்கின்ற பொழுது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அபூபக்கர் அவர்களே, உமர் அவர்களே, சும்ம லதுஸ்அலுன்ன யௌமைதின் அனின் நயீம். நீங்க பல நாள் பட்டினி கிடந்து இன்னைக்கு ஒரு நாளைக்கு சாப்பிட்டீங்களே, நாம பல நாள் சாப்பிட்டு ஒரு நேரம் பட்டினி கிடக்க மாட்டோமே. சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த அருள்கொடையை பற்றி நீங்கள் அல்லாஹ்விடத்தில் விசாரிக்கப்படுவீர்கள். அல்லாஹ்விட்ட நீங்க பதில் சொல்லாம சுவர்க்கத்திற்குள்ளால் செல்ல முடியாது. யாரை பார்த்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க? அஷரத்துல் முபஷரா, சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் கூறப்பட்ட அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னார்கள் என்பதை எல்லாம் ஹதீஸ்களிலே நாம் பார்த்து வருகின்றோம். அபூ பரசா அப்படிங்கிற ஒரு நபி தோழர் அறிவிக்கக்கூடிய செய்தி திர்மிதி என்ற நூல்ல 2417வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. இளைஞர்கள் கவனமாக கேட்க வேண்டும், அதாவது மற்றவங்களும் கவனமாக கேட்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா தஸூலு கதமா அப்தி ஹத்தா யுஸ்அல அன் உம்ரிஹி ஃபீமா அஃப்னாஹு. நான்கு கேள்விகள் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. மறுமை நாள் ஆகிரத்துல நான்கு கேள்விகளுக்கு சரியான பதில் சொல்ல முடியாமல் நபியாக இருக்கட்டும், சஹாபியாக இருக்கட்டும், இறைநேச செல்வர்களாக இருக்கட்டும், நம்மை போன்று சாமானியர்களாக இருக்கட்டும், யாரும் அங்கே ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது. ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? அன் உம்ரிஹி ஃபீமா அஃப்னாஹு, உன் வாழ்நாளை நீ எப்படி செலவு செய்தாய்? இன்னைக்கு வாழ்நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என் சமுதாயத்திற்கு வாழ்நாள் என்பது 60 to 70 தான். 60 வயசுக்கு மேல 70 வயசு வரைக்கும் தான். 70க்கு மேல போனஸ், அது அல்லாஹ் சில பேருக்கு கொடுப்பான். 100 வயசு கூட வாழலாம். சமீபத்துல கூட எங்க டவுன் பகுதியில வந்து 115 வயசுல இறந்தார். இறக்குற அன்னைக்கு கூட வாரியில் எடுத்து வீட்டை தூக்குறார். அந்த அளவுக்கு கூட அல்லாஹ்வுக்கு கொடுக்கலாம். ஆனா இந்த சமுதாயத்திற்கு வாழ்நாள் என்பது 60லிருந்து 70, இன்னைக்கு அது குறைந்து கொண்டே வருகிறது. சமீப காலமாக நாம் பார்க்கின்றோம், இளைய சமுதாயத்தவர்கள் பெற்றோர்கள்ட்ட பாடா படுத்தி அவங்கள்ட்ட கடன் வாங்க வச்சு, வட்டி வாங்க வச்சு, ஒரு பைக்கை வாங்கி, சாலை என்பது சாதனை படைப்பதற்காக அல்ல. ஆனா இந்த இளைய சமுதாயம் என்ன செய்யறாங்க அப்படின்னா, இந்த இளைஞர்களை நான் சொல்ல வரல, மற்ற இளைஞர்களை நான் சொல்லுகின்றேன், சாதனை படைத்துக் கொண்டு ஒரு வீல்ல ஓட்டக்கூடிய ஒரு காட்சியை நாம் பார்க்கின்றோமே. எத்தனை இளைஞர்கள் அவர்களும் மாண்டு எதிர் திசையில் வரக்கூடியவர்களையும் மாள வைத்து மௌத்தை சந்திக்க வைக்கின்ற ஒரு காட்சியை பார்க்கின்றோமே. இது எதற்காக? இது நமக்கு தேவையா? தயவு செய்து அல்லாஹ் எந்த எந்த ஒரு பொருளை எதற்காக படைத்தானோ அதில் தான் நாம் பயன்படுத்த வேண்டும். இல்லை என்றால் அதுக்கு பேர் துல்மு என்று சொல்வார்கள். அல்லாஹ் வந்து பைக்கை வந்து சாதனை படைப்பதற்கு அல்ல, அதை சாலையில் செல்வதற்காகத்தான் படைத்திருக்கின்றார். அப்ப அதில் தான் நாம் பயன்படுத்த வேண்டுமே தவிர சாதனை படைத்தால் மலக்குல் மௌத்து ரெடியா தான் நிற்பார். அதுக்கு பேர் துல்மு என்று சொல்வார்கள். அரபியில வந்து வல்உ ஷைஇ ஃபீ கைரி மஹல்லிஹி துல்மு என்று சொல்வார்கள். உதாரணத்துக்கு சொல்வதா இருந்தா, ஒரு வீட்டுல என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா, பல்பொடி இருக்குல்ல, பல் தேய்க்கிற பல்பொடி, அத எறும்பு பொடியை போய் பல்பொடி டப்பால போட்டு வச்சிருக்கிறாங்க. வந்த விருந்தாளி எடுத்து தேய்ச்சிட்டார் பல்பொடியாக நினைச்சு, வாயெல்லாம் பொத்து. இதுக்கு பேர் தான் துல்மு என்று சொல்வார்கள். பூக்கடையில வேலை பார்த்த ஒருத்தனை கொண்டு போய் பட்டாசு கடையில வேலைக்கு சேர்த்தாச்சு. அவன் என்ன செஞ்சான் தெரியுமா? மறுநாள் பட்டாசையெல்லாம் வச்சு பூல தண்ணியை தொளிக்கிற மாதிரி தொளிச்சுட்டான் பட்டாசுல. உருப்படவா? இதுக்கு பேர் தான் துல்மி என்று சொல்வார்கள். அப்ப அல்லாஹ் ஒரு பொருளை எதற்காக படைத்தானோ அதில் தான் அதை நாம் பயன்படுத்த வேண்டுமே தவிர முறை தவறி நாம் பயன்படுத்தினால், அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்வான், ஈமானோடு துல்மை யார் கலந்து விட்டார்களோ அவர்கள் வழிகட்டவர்கள், சொர்க்கத்திற்கு செல்ல மாட்டார்கள், நரகத்திற்கு செல்லக்கூடியவர்கள் என்று ஒரு வசனத்தின் மூலமாக அல்லாஹ் உணர்த்துகின்றார். அப்ப முதல் கேள்வி, உன் வாழ்நாளை நீ எப்படி செலவு செய்தாய்? இரண்டாவது, வ அன் இல்மிஹி ஃபீம ஃபஅல ஃபீஹி, நீ கற்ற கல்வியின் பிரகாரம் அமல் செய்தாயா? சாப்பிடும்போது பிஸ்மில்லாஹ் சொல்லி சாப்பிட வேண்டும் என்று மார்க்க அறிஞர்கள் எல்லா கூட்டங்களிலும் சொல்வார்கள். நாம எத்தனை பேர் பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடுறோம்? இப்ப இளைஞர்கள் எல்லாம் எனக்கு முன்னால் கருத்துரை ஆற்றக்கூடியவர்கள் சொல்வதை போன்று நமக்கு முன்மாதிரியாக யார் ஆக்கியிருக்கிறாங்கன்னா நடிகர்களை தான் ஆக்கியிருக்கிறாங்க. நேத்து வரைக்கும் வலுவலு சேவ் செய்தவன் திடீர்னு தாடி வைக்கிறான். கேட்டா எங்க தளபதி வச்சிருக்கிறாரு அப்படிங்கிறான். ரசூலுல்லாஹ் சொன்னாங்களேன்னு சொல்ல மாட்டேங்கிறான். அப்ப அவர் செய்தார். இதுவரைக்கும் வலது கையில சாப்பிட்டவன், வலது கையால் குடிச்சவன் இடது கையில குடிக்கான். கேட்டா அந்த நடிகர் அப்படி குடிக்கிறாரு. அவரை பார்த்து சைத்தானாக மாறக்கூடிய ஒரு காட்சியை இன்றைக்கு பார்த்து வருகின்றோம். யார் இடது கையினால் சாப்பிடுகின்றானோ, இடது கையினால் குடிக்கிறானோ அவன்தான் ஷைத்தான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய வார்த்தைகள் ஹதீசுகள்ல தெளிவாக பதிவு செய்யப்படுகிறது. அதனால நம்ம கற்ற கல்வி அதன் பிரகாரம் நீ அமல் செய்தாயா? ஏண்டியும் கேட்பான்.
நகர ஜமாத்துல் இமாம்கள்ட்டையும் கேட்பான், நிர்வாகிகள்கிட்ட கேட்பான், பொதுமக்கள்கிட்ட கேட்பான், எல்லோரிடத்திலும் அல்லாஹ் கேட்பான். யாரும் தப்பிக்க முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அல்லாஹ் கேட்பான், நீங்கள் உங்கள் ரிசாலத்தை எடுத்து வைத்தீர்களா? அப்ப மக்கள் எல்லாம் நாமெல்லாம் சாட்சி சொல்லுவோம், நாமெல்லாம் சாட்சி சொல்லுவோம், ஆமாம் யா அல்லாஹ், மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்தார்கள், ரிசாலத்தை எடுத்து வைத்தார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்தார்கள், ரிசாலத்தை எடுத்து வைத்தார்கள். அப்பதான் சஹாபாக்கள் கேட்பாங்களா, யார சொல்லலாம், நாங்க வந்து மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பார்க்கல, ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை பார்க்கல, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பார்க்கல, அவங்க வந்தாங்கன்றே எங்களுக்கு நாங்க குர்ஆனை பற்றி தான் நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம், எப்படி எடுத்து வைத்தார்கள் என்பதை நாங்க எப்படி தெரிய முடியும்? அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, குர்ஆனை நீங்கள் படிக்கவில்லையா? குர்ஆன் என்ன பொய்யா சொல்லும்? குர்ஆனிலே தான் அல்லாஹ் சொல்லுகின்றான், மூசா தாவா செய்தார், ஈசா தாவா செய்தார், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தாவா செய்தார்கள் அப்படின்னு குர்ஆன் தானே சொல்லுது. குர்ஆன் வந்து பொய் உரைக்காதே, எனவே குர்ஆனை பார்த்து நீங்கள் சாட்சி சொல்வீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். மூன்றாவது என்ன அப்படின்னா, வ அன் மாலிஹி மின் ஐன இக்தஸபஹு வ ஃபீமா அன்ஃபகஹு. பணத்திற்கு மட்டும் ரெண்டு கேள்வி கவனமாக வைத்துக் கொள்ள வேண்டும். பணத்திற்கு மட்டும் ரெண்டு கேள்வி, எப்படி சம்பாதிச்ச, எப்படி செலவு செஞ்ச. வர்ற வழியும் ஹலாலா இருக்கணும், போற வழியும் ஹலாலா இருக்கணும். லாட்சியில விழுந்த பணத்தை கொண்டு பள்ளிவாசலை கட்டி கொடுக்க முடியுமா? வட்டியில வரக்கூடிய காசை கொண்டு ஒரு பள்ளிவாசலை கட்டி கொடுக்க முடியுமா? ஹஜ்ஜிக்கு செல்ல முடியுமா? அல்லாஹ்வுக்கு அந்த பணம் தேவையில்லையே. இன்னல்லாஹ தய்யிபுன், அல்லாஹ் பரிசுத்தமானவன், பரிசுத்தமானதை தவிர அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். சில பேர் சொல்றாங்க, எனக்கு வட்டி காசு வர வேண்டி இருக்குது, வந்த பிறகு ஒரு 10 சிமெண்ட் மூடை நான் வாங்கி தரேன் பள்ளிவாசலுக்கு. அல்லாஹ்வுக்கு ரொம்ப தேவை பாருங்க. சில பள்ளிவாசல் என்ன செய்யறாங்கன்னா, இந்த வட்டி காசை வந்து கழிவறைகள் கட்டுவதற்கும் கழிவறையை சுத்தப்படுத்துகின்ற விளக்குமாறு, பினாயிலு, பிளீச்சிங் பவுடரு இதற்காக பயன்படுத்துகின்றார்கள். கூடாது, எதற்கும் அதை பயன்படுத்துவது கூடாது. ஒரு பள்ளிவாசலுக்கு கழிவறை தாங்க முக்கியம். அது இல்லைன்னா பள்ளிவாசலே கழிவறை ஆகிருமே. ஒரு வீட்டுக்கு கழிவறை தான் முக்கியம். எனவே வீடாக இருக்கட்டும், பள்ளிவாசலாக இருக்கட்டும், மதரசாவாக இருக்கட்டும், நாம் அல்லாஹ்வுக்காண்டி கொடுக்கிற பணம் அது முழுவதும் தூய்மையான பணமாகத்தான் இருக்க வேண்டுமே தவிர அது ஹராமான பணமாக இருக்கக்கூடாது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்வார்கள். அப்ப பணத்திற்கு மட்டும் ரெண்டு கேள்வி, எப்படி சம்பாதிச்ச, எப்படி செலவு செய்த. இளைஞர்களே, நாம தான் சம்பாதிப்பதற்கு கடமைப்பட்டவர்கள். வயதான நம்முடைய பெற்றோர்களை அமர வைத்து அவர்களுக்கு நாம் உணவளிக்க வேண்டும், உடை கொடுக்க வேண்டும். எத்தனையோ வீடுகளை நம்ம பார்க்கிறோம், இளைஞர்கள் பெற்றோர்களை வீட்டை விட்டும் துரத்தக்கூடிய ஒரு காட்சி, அவலமான சூழல். வீட்டுக்கு பேர் அன்னை இல்லம்.
திறப்புல அன்னைக்கு கேக்குறாங்க, உங்க அம்மா எங்கடான்னு. அவங்க முதியோர் இல்லத்துல இருக்கிறாங்க. வீட்டுக்கு பேர் என்ன பேரு? அன்னை இல்லம்மா. இவங்க அன்னை இருக்குது எங்கய்யா? முதியோர் இல்லத்துல. நீ ஆயிரம் ஆயிரம் பெண்களுக்கு சாப்பாடு போடு, அது அல்ல பெரியது. உன்னை பெற்றெடுத்த தாய்க்கு நீ உணவளிக்க வேண்டும்.